அல்லாஹ்வின் அழகிய பெயர்கள் இவை ஆறாவது முதல் பத்தாவது வரை. ஆறாவது அல் அசீசு, எல்லா வலிமையும் உடையவன், யாராலும் தோற்கடிக்க முடியாதவன், எப்போதும் வெற்றி பெறும் சக்தி அவனிடம் உள்ளது. ஏழாவது அல் ஜப்பார், கட்டளையிடுபவன், உடைந்த இதயங்களை மீட்டுத் தரும் வல்லமை அவனிடம் உள்ளது, அவனை தடுக்க யாராலும் முடியாது. எட்டாவது அல் முதகப்பிர், மிக உயர்ந்த பெருமையுடையவன், அகந்தை இல்லாமல் அனைத்துக்கும் மேலான உண்மையான பெருமையை உடையவன். ஒன்பதாவது அல் ஹாலிகு, படைப்பதில் முதன்மை உள்ளவன், இல்லாததிலிருந்து அனைத்தையும் உருவாக்கியவன், ஒவ்வொரு சிருஷ்டியும் அவன் ஞானத்தில் திட்டமிட்டதே. பத்தாவது அல் பாரியு, சீராக வடிவமைத்தவன், ஒவ்வொரு உயிருக்கும் தனித்துவமான வடிவம் அளித்தவன், நுட்பமாகவும் சரியாகவும் படைத்தவன்.
இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள பெயர்கள் அடுத்தடுத்த தொடர்களில் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.